சோ எப்பவுமே கூறுவார், திமுக என்றால் அராஜகம், திமுக என்றால் கொலை கொள்ளை, திமுக என்றால் எல்லா விதமான குற்றங்களும் அதிகமாகும், அதனால திமுகவுக்கும் குற்றத்துக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருக்கு என்று கூறுவார். இதை நான் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து இந்த தடவை தான் பார்த்தேன். எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு ரெண்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட் கிடையாது, ரெண்டு மடங்கு. அதே அதிமுக ஆட்சிக்கு வரும்போது அது குறையும், திமுக ஆட்சி வரும்போது மதியம் அதிகமாகும். குற்றங்களுக்கும் ஒரு கட்சிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத சோ கூறியதை நான் புள்ளி விவரங்கள் மூலமாக கண்டேன். அடுத்தது இந்த போதைப் பொருள்கள். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று இன்னொரு பித்தலாட்டம். ஆனால் இந்த இந்த இவர் கைதானார் ஜாபர் சாதிக், அதை பற்றி யாருக்குமே விவரம் அதிகமாக தெரியல, அதோட மறந்துட்டாங்க. அதில் முக்கியம் என்னவென்றால், அது ஏதோ குஜராத்திலேருந்து அது தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம தங்கம் தென்னரசு பேசினார். ஆனால் நேஷ்னல் நார் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இதை பற்றி ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. மணிப்பூர்லேருந்து நேரடியாக தூத்துக்குடி ராமேஸ்வரத்துக்கு வந்து இங்கேருந்து அது அந்த மெத்தபெட்டமின் அது வந்து மணிப்பூரில் ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபா, இங்கே ஒரு கிலோ ஏழு லட்சம் ரூபா. அதே இலங்கைக்கு கொண்டு போனால் அஞ்சு கோடி, ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனால் பத்து கோடி. எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறது? அந்த லாபத்தை தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் உருவாகி இருக்கிறது. அதை முதல்ல எல்டிடிஇ நடத்தினாங்க. எல்டிடிஇ அழிந்து போன பிறகு அதை கையில் எடுத்திருப்பது இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் மூலமாகத்தான் இது நடக்கிறது. எந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம். ஸோ ஜாஃபர் சாதிக் என்பது ஒரு தனி நபர் அல்ல, ஒரு பெரிய கூட்டம். உலக அளவில் இந்த போதை கடத்தல் செய்கிற ஒரு கூட்டத்தினுடைய முக்கியமான இடமாக தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கை பற்றி நாம் என்ன, அது என்ன நடந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியாது. எதிர்கட்சிகள் கூட இதை பற்றி கேட்கல, பத்திரிகைகள் கேட்கல. இது ஏதோ ஒரு தனி கேஸாக மாத்திரம் நாம் பார்க்குறோம். போதையில்லா தமிழகம் என்பது அடுத்த பித்தலாட்டம். வாரிசு அரசியல் என்பது யாரோ ஒரு அப்பா பிள்ளையை கொண்டு வருவது மாத்திரம் வாரிசு அரசியல் இல்லை. இந்த வாரிசு அரசியலுக்காக ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இதை பண்ணது காங்கிரஸ் தான்.
ஜவஹர்லால் நேரு போல பல தலைவர்கள் இருந்தாங்க. ஏன் அந்த குடும்பத்தை மாத்திரம் இந்த அளவுக்கு பிரபலப்படுத்த முடிஞ்சது? நாட்டில் இருக்க எல்லா திட்டங்கள், ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துக்கும் அந்த குடும்பத்தின் பெயர். இருநூத்தி நாலு முக்கியமான திட்டங்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள், பல்கலைக்கழகங்கள், இதுக்கு ஜவஹர்லால் நேரு பேர். எழுபத்தொம்போது அது மாதிரி முக்கியமான, அதாவது மக்கள் கண்ணை கவரக்கூடிய விஷயங்களுக்கு இந்திரா காந்தி பெயர். ஐம்பத்தி நாலு ராஜீவ் காந்தி பெயர். இப்படித்தான் ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. அந்த குடும்பத்துக்கும் தேசத்துக்கும், அந்த குடும்பத்துக்கும் காங்கிரஸுக்கும், அந்த குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் பாருங்க, அதில் சிக்கிக்கொண்டு அதுலேருந்து விலக முடியாத, ராகுல் காந்தியை விட்டால் யாரும் இல்லைங்கிற ஒரு நிலைமை காங்கிரஸுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் இந்த சூழ்நிலை. அதனால கருணாநிதி வந்து ஸ்டாலினை வந்து தன்னுடைய வாரிசாக மாற்றுவதற்கு ரொம்ப கூச்சப்பட்டார். நான் என்ன சங்கரமடமா என்று கேட்டார் வாரிசு நியமிப்பதற்கு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முப்பது நாற்பது ஆண்டுகள் நகர்ந்து தான் அவர் கடைசியில், கடைசி வரலும் கூட அவர் தன்னுடைய நாற்காலியை அவர் விட்டு கொடுக்கல, ஆக்கி விட்டு போய் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத, கருணாநிதிக்கு இருந்த எந்த கூச்சமுமே இல்லாத வாரிசு மாற்றத்தை நாம் பார்த்தோம். இது அப்படியே அந்த கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதுக்குன்னு தெரியல. கொள்கை ரீதியா திராவிடம் என்று கூறுவது, பெரியார் என்று கூறுவது, கொள்கைக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அந்த குடும்பம் ரெண்டாயிரத்தி ஒன்று வரலும் எத்தனை சொத்து குவித்தார்கள் என்பதை ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய மேகசின் ஒன்று இருந்தது, அதர் சைடு. அவங்க அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பேசினேன் என்றால் நாளை காலை வரலும் அந்த லிஸ்ட்டை படித்து கொண்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இவர்கள் சொத்து குவித்திருக்கிறார்கள் இந்த நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும். ஆனால் இவங்க அந்த எலெக்ஷன் அப்ளிகேஷனில் போடுவாங்க இல்லையா, அதில் ஸ்டாலினுக்கு எட்டு கோடி ரூபா தான் சொத்து இருக்கு. இந்த அளவுக்கு சொத்து குவித்து அதை மறைத்து, நம்ம பழகருப்பையா சொன்ன மாதிரி அந்த சொத்துக்கள் மூலமாக மறுபடியும் ஆட்சி, அதற்கு பிறகு மேலும் அதன் மூலமாக சொத்து, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு கட்சி ஒரு குடும்பத்தின் வாரிசுக்குள்ள மாட்டிக்கொண்டிருப்பது, அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்குவது. அதை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார்.
யாரை வேணாலும் கை வைக்கலாம், என் அப்பன் ஏழுமலையான போய் தொடலாமா? நீங்கள் பார்ப்பீர்களேயானால் வெங்கடாஜலபதிக்கு பேரு ஏழுமலையான். ஏன்? அவன் ஏழு கொண்டலவாடு, ஏழு மலைகளுக்கு நாயகன். ஆனால் ஒய் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டின்னு போச்சா, நாளைக்கு இதுதான் பிரச்சனையாகுமோ, நீ சாமுவேல்னு ஏன் சொன்னேன், ஒய்எஸ்ஆர் ரெட்டின்னு தானே சொல்கிறாங்க, ராஜா ஏன் இப்படி இந்த விஜய் ஜோசப் விஜய்னு சொன்னது மாதிரி நீ ஒய்எஸ்ஆர் ரெட்டிங்கிறத ஒய் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டின்னு முழு பேரை ஏன் சொன்னேன்னு. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி அப்படியெல்லாம் கேட்க மாட்டார். அப்பம் பேர் அதுதானே, அப்பம் பேரை மாத்தியா சொல்லுவான் ஜெகன்மோகன் ரெட்டி, சொல்ல மாட்டான். அந்த ஜெக ஒய்எஸ்ஆர் ரெட்டி சாமுவேல் ராஜசேகர் ரெட்டி என்ன சொன்னாரு? ஏழுமலையானுக்கு ஒரு மலை தான் சொந்தம், மீதி ஆறு மலை இயேசுநாதருக்கு சொந்தம் சொன்னானா இல்லையா? அங்கே கிறிஸ்தவ மதமாற்ற பேச்சுக்கள் சிலுவைகள் கொண்டு போனார்கள். ஆனால் திருப்பதியில் கொண்டு போக முடியாது, அது அறிவிக்கப்பட்ட புனித தலம். அங்கு சிகரெட்டு போக முடியாது, மது போக முடியாது, புலால் போக முடியாது, வேற்று மதங்கள் போக முடியாது. ஆனால் ராஜசேகர ரெட்டி என்ன பண்ணாப்புல, திருப்பதி ஏழுமலையானுக்கு இனிமே அவன் ஏழுமலையான் இல்லை, ஒரு மலையான், மீதி ஆறு மலை ஏசப்பாக்கு சொந்தம்னு சொன்னான். என்ன ஆச்சு? அந்த ஏழு மலையில ஒரு மலையிலேயே அடிபட்டு சுரண்டித்தான் எடுக்க வேண்டியிருந்தது அவன் போனது. இந்த வடிவேலு ஒரு படத்தை போட்டு ஒருத்தன் மிதிச்சு போடுவான், இனி இந்த பயிரை சுரண்டித்தாண்டா எடுக்கணும். அது மாதிரியா சாமுவேல் ராஜசேகர் ரெட்டியோட பாடியை சுரண்டித்தான் எடுத்தாங்க. கனிமொழி அவர்கள் ஏழுமலையானுக்கு உண்டியல் பெருசா இருக்கு பாருங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திருக்கோயிலெல்லாம் இந்த பயலுவை மொட்டை அடிச்சு விட்டானுவோ, காலி பண்ணி விட்டானுவோ, கோவிலே காணும்னு நான் ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கேன். இந்த உண்டியலை பார்த்துவிட்டு இப்ப எங்க கண்ணு போயிருக்கு? ஏழுமலையானோட பெரிய உண்டியல். இங்க பூட்டு போட்டு வச்சிருக்கிற உண்டியலே இவன் வந்து பூட்டை உடைச்சு எடுத்துடுறானுவ. அது பூட்டு இல்லாம இருக்கு, துணியில கட்டி தொங்க விட்டுருக்கு உண்டியல். அது இரும்பு வச்சு பூட்டியா வச்சிருக்கோம் ஏழுமலையானுக்கு? இல்லை. அங்கே ஏன் காவலாளி இருக்காங்கன்னு தப்பி தவறி உங்க அண்ணனோட நீ போயிட்டேன்னா என்ன பண்றது? அதனால தான் வச்சிருக்கேன். இதெல்லாம் நம்மளா சொல்றோம். அந்த நாக்கில் போய் ஆண்டவன் உட்கார்ந்து சொல்றான். ஏற்கனவே உங்க பெரிய அண்ணன் சொன்னார், என்னுடைய அருமை நண்பர் அழகிரி அவர்கள், அஞ்சா நெஞ்சன் இல்லையா, அதனால துணிச்சலா சொன்னார், தம்பி ஸ்டாலின் செயலு, உன் பக்கத்தில் இந்த கருப்பு சட்டைக்காரன் இருக்கிற வரை நீ காணாப்படுவ, கொஞ்சம் சூதனமாக இருந்துக்க சொன்னாரா இல்லையா? இந்த கருப்பு சட்டைக்காரன்னாலே யாரு? நீங்கள் எங்கள் ஊரில் சின்னமுத்து மாரியம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது.
நீங்கள் பொதுவாக நம்ம கிராமங்களில் இருக்கிற கோவில்கள்லாம் வாழ்ந்தவர்களுக்காக கட்டினது தான். அந்த கோவில் ஏழு வயசு கன்னி பெண் அம்மை போட்டி குளிந்து போனதுனால அந்த பொண்ணோட சமாதியில் மாரியம்மன் கட்டி எல்லாரும் கும்பிட்டு வர்றோம். அப்போ திமுக காரன் ஒருத்தன் நான் வந்து அறங்காவலரா தக்காரா போடணும் என்ன அப்படின்னு என்கிட்ட வந்தார். அப்போ எங்கள் அக்கா சீஃப் மினிஸ்டர் அவன் வந்து, அண்ணே நீங்கள் சொன்னீங்கன்னா அம்மா என்னை அறங்காவலராக நியமிச்சிரும், அதனால் என்னை கொஞ்சம் நீங்கள் போட சொல்லணும். நான் கேட்டேன், ஏண்டா நீ தான் கோயிலே இல்லைன்னு சொல்கிற, சாமி இல்லைங்கிற, அறங்காவலராக ஏண்டா போனோம்னு கேட்குறேன்னு. அண்ணே நாங்கள் எப்போவுமே சொன்ன சொல்லு மீற மாட்டோம், நாங்கள் சாமி இல்லைன்னு சொன்னதெல்லாம் சரிதான், நாங்கள் என்னைக்காவது உண்டியல் இல்லைன்னு சொல்லியிருக்கோமா, அதனால் உண்டியலோடு நின்றுக்கிறேன்னு கொஞ்சம் அம்மாட்ட சொல்லி என்னை அறங்காவலராக போட சொல்லுங்கன்னு. இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்துடுவானுங்க உண்டியல் கிட்டன்னு சொல்லித்தான் போலீஸு போட்டிருக்கு. கோயில் கோயிலாக போகும்பொழுது வயிறு எரியுது எவ்வளவு தூரத்திற்கு நம்முடைய கோவில்களை இந்த தேச துரோகிகள், வெள்ளக்காரன் கைக்கூலிகள், கால்டுவெல்லுக்கு பிறந்த கால்டுவெல்லு புத்திரம் இவனெல்லாம் இந்தியனுக்கு இந்திய தாய்க்கு பிறந்தவனா, கால்டுவெல்லுக்கு பிறந்தவர்கள் ஆங்கிலேய புத்திரர்கள். ஆதாரம் இல்லாமல் ராஜா பேச மாட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்தில் திராவிடர் கழக மாநாடு, தலைமை ஈவேரா சி என் அண்ணாதுரை தீர்மானத்தை முன்மொழிந்து பேசுகிறார். அந்த தீர்மானத்திலே வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறார். இவருக்கு வைத்தியம் பார்க்க கூட இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது, நம்மால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. நீ மானங்கட்ட வேலை அணு குண்டே தயார் பண்ணி காட்டினார் அடல் பிஹாரி வாஜ்பாய். இவன் சொல்றான் குண்டூசி தயாரிக்க முடியாது. அவருக்கு பேர் பேரறிஞர், விளக்கமாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சலோன்னு பேரு. யார் தலைவன்? நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவன் தலைவன். ஆனா சி என் அண்ணாதுரை தீர்மானம் கொண்டு வரார், இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, அதனால் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் ஈவேரா அண்ணாதுரையின் வம்சத்திலே வந்த கூட்டம் கால்டுவெல் புத்திரர்கள். இவன் என்னவெல்லாம் பேசினா இன்னைக்கு திருமாவளவன் அதைத்தான் செய்து கொண்டிருக்காப்புல.